Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வெட்டிய உறவுகளை, அதாவது நம்மளை வேணான்னு வெட்டிட்டு போனவங்களை திரும்ப நம்ம சேர்க்கணும்னு நினச்சோம்னா ஒரு சில விஷயங்கள் இப்படி தாங்க நடக்கும். அது என்னென்ன நடக்கும், எப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத, எதனால நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? தேவையில்லாத உறவுகளை வெட்டி விட யோசிக்க நினைக்கக்கூடாது, சரிங்களா? உடனே வெட்டி விடணும். நம்மளுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, அது கடமைக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கள யோசிக்கக்கூடாது. உடனே வேணான்னு சொல்லிட்டு வெட்டி விட்டுறணும், சரிங்களா? தேவையில்லாத உறவுகளை வெட்டி விடாமல் இருந்தோம்னா அதில் அர்த்தமும் இருக்காது, நிம்மதியும் இருக்காது, சரிங்களா? அதனால் சகிப்புத்தன்மையோடு இருப்பது நல்லதுதாங்க. ஆனால் அந்த சகிப்புத்தன்மையே மற்றவர்களுக்கு நம்மளை அடிமைப்படுத்துகிற மாதிரி ஆயிடக்கூடாது, சரிங்களா? மற்றவங்க கிட்ட நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம ரொம்ப சகிச்சுக்கிட்டே போனோம்னா நம்மளை அவங்க ரொம்ப அடிமையாக நினச்சிருவாங்க. என்றைக்குமே சுயமரியாதையை இழந்துட்டு வாழணும்னு ஆசைப்படாதீங்க, சரிங்களா? சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அலட்சியப்படுத்தும் உறவுகள்கிட்ட நம்ம எப்பயுமே போகக்கூடாதுங்க. அதாவது வறுமையை காரணமாக வச்சு இப்போ என்னென்னா வறுமையை வர காரணம் அது பிற்காலத்தில் நம்ம செல்வ செழிப்போடு வாழ்வோம், வாழ வைக்கணும். அதனால இப்போ வறுமை வந்துச்சுன்னா என்னென்ன பண்ணணும், அதை எப்படி நம்ம சமாளித்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு என்ன சொல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான் அந்த வறுமையை எப்படி, வறுமை வந்துச்சுன்னா எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வறுமை வருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால வறுமையை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்து ஓடக்கூடாது, நொடிஞ்சு போய் உட்காரக்கூடாது. இன்னைக்கு வறுமையில் இருக்கிறோம் நம்ம, இந்த வறுமையிலேருந்து விடுபட்டு நம்ம நாளைக்கு வந்து செல்வ செழிப்போடு எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத முயற்சியை மட்டும் நம்ம யோசிச்சா போதுங்க, சரிங்களா? நம்மளை தொடராமல் இருக்க என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கணும். அதாவது வறுமை நம்மளை தொடராமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும், சரிங்களா? ஒருத்தரோட கண்ணீரை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு கேலியாகத்தாங்க இருக்கும், சரிங்களா? அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் புரியும் அதோட வலியும் வேதனையும், சரிங்களா? அதனால யாரையும் புரிஞ்சுக்காம பேசி கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கும்போது நீ நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? இனிமேல் தான் உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுதுன்னு நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நம்ம யோசிக்கணுங்க, சரிங்களா? என்ன பண்ணுனா நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். யாரையும் பார்த்த உடனே நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம எப்பயுமே முடிவு பண்ணக்கூடாதுங்க. நல்லா பேசுகிறவங்க எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அதாவது பேசாமல் ஒதுங்கி போகிறவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருக்க மாட்டாங்க, சரிங்களா?
பழகி பார்க்கும்போது தான் அவங்களோட உண்மையான முகம் என்னங்கிறது நம்மளுக்கு புரியும். பார்த்த உடனே யாரையும் எப்பயும் நம்பக்கூடாதுங்க. காலத்தை வீணடிக்காதீங்க, சரிங்களா? கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். ஒவ்வொரு நொடியும் போனால் திரும்ப வராதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே புரியும். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். நடந்ததை நினச்சிட்டு இருக்கிற சந்தோஷத்தை எப்பயுமே இழந்துடக்கூடாதுங்க. உங்களை புரிஞ்சிக்காம பேசுகிறவங்க கிட்ட எதையும் எப்பயும் பேசாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட மதித்து அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேளுங்க. அந்த உறவு தான் நிலைக்கும். அந்த உறவு தான் உண்மையான உறவுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களை புரிஞ்சிக்காம விட்டுட்டு விலகி போகிறாங்கன்னா அவங்கள தடுக்க முயற்சி எப்பயும் பண்ணாதீங்க, சரிங்களா? போனால் போகட்டும்னு விட்டுருங்க. அவங்க உங்களுக்கானவங்க கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதை நினச்சி நம்ம எப்பயுமே ஃபீல் பண்ணக்கூடாது. எண்ணங்கள் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் நல்லதாகவே அமையுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். செய்கிற காரியமும் செய்கிற வேலையும் நல்லாவே அமையும், சரிங்களா? எண்ணங்கள் மட்டும் சரியாக இருந்தால் நம்ம செய்கிற எந்த காரியமும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும், அது நல்லதாகவே முடியும், சரிங்களா? அடுத்தவங்களுக்கு எடுத்து நம்ம வாழணும்னு நினச்சா நம்ம அழிவுக்கு நம்ம தான் காரணங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களை வெறுக்கிறவங்களுக்கு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாதுங்க. அவங்கள மற்றவர்கள் வெறுக்கும்போது தான் புரியும் உங்களோட உண்மையான அன்பு என்னங்கிறத. அடுத்தவங்களை ஒதுக்குறத நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு, அடுத்தவங்க உங்களை ஒதுக்குறாங்கங்கிறத நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு அவங்க முன்னாடி வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கணும், சரிங்களா? அந்த எண்ணமே உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றுங்கிறது தான் உண்மை. உங்களோட அன்பை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டு போனால் அதை நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணாதீங்க. அவங்க உங்களோட அன்பை புரிஞ்சுட்டு ஒரு நாள் தேடி வருவாங்க. உங்களை வேணாம்னு விட்டுட்டு போனவங்க முன்னாடி நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து சாதிச்சு காட்டணுங்க. வலிகளையும் வேதனையும் நீங்கள் எப்பயுமே அவங்கக்கிட்ட காட்டக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கணும். தனியாக உங்களாலையும் வாழ முடியும்னு நம்ம வாழ்ந்து காட்டணும். வாழ்க்கையில் எதையுமே யாரும் சாதிக்கலாங்கிறத நம்ம சாதிச்சு காட்டணும். நம்ம சாதிக்கிறதுல தான் மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. விட்டுட்டு போனவங்க உங்களை தேடி வரும்போது நீங்கள் உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, இருக்கணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும், சரிங்களா? வேணாம்னு வெட்டிட்டு போனால் போகட்டுங்க. மறுபடியும் ஒட்ட வைக்க எப்பயுமே முயற்சி பண்ணாதீங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமானதாக இருக்காது. அது உங்களுக்கு மறுபடியும் வலியை மட்டும்தான் கொடுக்குங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அந்த உறவு எப்பயுமே நிலைக்காது, எப்போ வேணாலும் போகலாம். அதனால வேணான்னு வெட்டிட்டு போனவங்கள திரும்பவும் கூப்பிடாதீங்க. வந்தாலும் லிமிட்டோடு வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி அவங்கள நம்பாதீங்க, ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் 5 o'clock மேலே தான் போடுறேன். ஒரு சில காரணங்களால் என்னால் இப்போதைக்கு கரெக்டாக வீடியோ போட முடியல. என்னென்னா வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதனால் அந்த வேலைகளை பார்த்தனால வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து எல்லாம் கரெக்டாக போடுவோம். அதனால் எதையுமே மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you friends.